இப்போதே இதை தொடுங்கள், தேவன் அதிசயங்களை உங்களுக்கு செய்வார். நம் தேவன் அற்புதங்களை செய்யும் தேவன். அவரை நம்பும் ஒவ்வொருவருக்கும் அவர் பதிலளிக்கிறார். நம்முடைய நம்பிக்கைக்கு ஒத்த நடவடிக்கை எடுத்தால் தேவன் நிச்சயமாக செயல்படுவார். இன்று நீங்கள் உங்கள் மனதில் எதை நினைத்து கொண்டு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த விஷயத்திலே தேவன் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். உங்களிடம் உள்ள இந்த விஷயத்தை, அது நோயாக இருக்கலாம், பணப்பிரச்சனையாக இருக்கலாம், வேலை, குடும்ப பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் இந்த நேரத்தில் அதை உங்கள் மனதிலே நம்பிக்கையோடு நினைத்து கொள்ளுங்கள். ஏனெனில் ஆண்டவர் கூறுகிறார், இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வேன் என்று. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பரலோக பிதாவே, உம்முடைய மகிமைக்கு ஸ்தோத்திரம். நீர் எப்போதும் எங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்பவராய் இருக்கிறீர். இன்று நாங்கள் உம்முடைய வார்த்தையின் அடிப்படையில் ஒரு விசுவாச நடவடிக்கையை எடுக்கிறோம். கர்த்தாவே, உமது ஆவியானவர் எங்களை நம்பிக்கையோடு வழிநடத்துவாராக. எங்கள் எண்ணங்களில் சந்தேகங்களை களைந்து விசுவாசத்தினால் நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் உம்மிடம் வந்து எங்களுடைய தேவைகளை உம்மிடம் வைக்கிறோம். இந்த வீடியோவை பார்ப்பது ஒரு செயலாக இல்லாமல் எங்கள் நம்பிக்கையின் வெளிப்பாடாக இருக்கட்டும். ஓ கர்த்தாவே, நீர் செய்த பற்பல அற்புதங்களையும் நாங்கள் நினைவு கூறுகிறோம், விசுவசிக்கிறோம். இதோ குருடர் பார்வை பெற்றார்கள், முடவர்கள் நடந்தார்கள், சூம்பின உறுப்புடையோர் சொஸ்தமானார்கள், பசியுடையோர் திருப்தி அடைந்தார்கள். அந்த அற்புதங்களை செய்த தேவன் இன்றும் ஜீவனோடு இருக்கிறீர் என்பதை நாங்கள் நம்புகிறோம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் எனக்காகவும் நீர் அதிசயம் செய்வீர் என்பதில் எனது நம்பிக்கை உறுதியாய் இருக்கிறது. இப்போது இந்த கணத்திலே என் மனதிலே நான் நினைக்கும் காரியத்தை நீர் எனக்கு அருளிவிட்டீர் என்று நான் ஆழமாய் விசுவசிக்கிறேன். எனக்கான தீர்வுகள் இப்போதே நிகழட்டும். என் கண்கள் உம்மை நோக்கி எதிர்பார்க்கின்றன. என் நாவு உம்முடைய மகிமையை பறைசாற்ற தயாராக இருக்கிறது. எனது வாழ்க்கை உம்முடைய சாட்சியாக மாறட்டும். உம்முடைய அற்புதத்தாலும் ஆசீர்வாதத்தாலும் என் வாழ்க்கை ஒரு புதிய பாதையில் அடியெடுத்து வைக்கட்டும். என்னை காண்கிறவர்கள் உம்மை காணக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவளாக வாழக்கூடியவனாக நான் மாறட்டும். என் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தேவனே, ஆமீன். அல்லேலூயா.
வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைபும் இந்த வீடியோவை இன்னும் அதிக அதிகமான பேருக்கு கொண்டு செல்ல உதவும். இதுவும் ஒரு வித ஊழியமே. God bless you. Have a wonderful day.